ஆரம்பர்மவீரர் ஐயாவது நம்ம அசிங்கப்படுத்துறாங்க சொன்னாங்க அந்த படத்தையும் போட்டிருக்கிறார் எருமத்தோல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பயன்படுத்தி கர்மவீரர் தர்மவீரர் ஐயாவின் கேட்குறது திமுக இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் தமிழக மக்கள் கோவப்பட்ட பிறகு இன்னைக்கு கே சொல்றாங்க அதை அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் சொல்றாங்க படுத்தாதீங்க ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே பேச மாட்டாங்க நண்பர்கள் நீங்களும் நம்ம தலைவர்கள்டோட கேள்வி காங்கிரஸ் காங்கிரஸ்காரன் யாருமே பேச மாட்டாங்க அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல செயலிடுத்து எப்படியாவது இந்த கூட்டணியில் இருக்கணும்னு போட்டி பெருசு சார் இந்த திருவள்ளூர்ல இந்த சிறுமி பாலியல் வழக்கு ரெண்டு நாள் ஆச்சு பெரிய எடுத்த மாதிரி தெரியல ரொம்ப துயரமான வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து நீங்க பாத்திருப்பீங்க நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எல்லாமே காவல் நிலையத்துக்கு போயிருந்தாங்க நேற்று நாளுக்கு போயிருந்தாங்க ஏன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவுறுத்தி இருந்தாங்க இதை நீங்க பெரிய இஷூவை அடுத்து மக்கள் மண்டலத்துல வச்சு பேசுங்க ஆனா இன்னைக்கும் காவல்துறை வந்து ஏழாவது நாள் இன்னைக்கு நம்ம பேசுவது ஏழாவது நாள் இன்னைக்கு வரைக்கும் அதை மறந்துட்டாங்க ஒரு சிறுமி நடந்து போற சிறுமி பின்னாடி ஒரு கைவன் வந்து முன்னாடி போய் பாத்துட்டு காயப்பொத்தி இழுத்துட்டு காட்டுக்குள்ள எடுத்துட்டு போறான் இது உண்மையாலுமே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு செயலிழந்து விட்டது டெய்லி சொல்றோம் அதற்கு ஒரு சாட்சி வேணா இதை விட சாட்சி இருக்காரு ஆனா இன்னைக்கும் முதலமைச்சர் அதை பத்தி பேசினாரா ஒரு ஐடி அனுப்பி வச்சு கேம்ப் பண்ண சொன்னாரா இல்ல அந்த குழந்தைய மீட்டு கொண்டு வந்து அந்த கைவனை புடிச்சாங்களா இன்னைக்கும் இல்லை சாரிதான் சொல்லுவாரு வழக்கம் போல நம்ம தலைவர் சொல்வது போல இதெல்லாம் எல்லாம் நடந்து முடித்த பிறகு சாரின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் போயிருவாங்களா இன்னைக்கு மக்கள் வந்து திமுகனால காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டாங்க வெரி வெரி முதலில் அப்படிங்கிற மாதிரி சேப்பராங்கன்னு ஆனா இன்னைக்கு அவங்க பண்றது எல்லாமே நாம வந்து கடந்த ஒரு ஐந்து நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எல்லா இடத்துல போர்ஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா இதை நீங்க சேர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பணம் வந்து சேரும் இது ஒரு இடத்துல கம்பல்சரியோ பேப்பர் இரண்டரை கோடி பேரை சேர்க்கறாங்கறக்காக எல்லா இடத்துலயும் போர்ஸ் பண்ணி போர்ஸ் பண்ணி சேர்றாங்க ஒன்று இரண்டாவது திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா பல இடத்துல தேர்தலுக்கு பணப்பட்டுவாடாவும் கூட இப்படித்தான் நாங்க பண்ணுவோம் இப்ப நீங்க சேர்ந்தா தான் திமுக உறுப்பினராக சேர்ந்தால்தான் பணம் பட்டுவாடா நடக்கும் இதை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் வெட்க கேடுங்கன்னா ரெண்டரை கோடி பேருக்கு இப்படி அங்க நான் சேர்த்து வாங்க வருடம் ஆன பிறகு அஞ்சாவது வருஷத்துல ஒரு கட்சி ஐந்து முறை ஆட்சியிலிருந்து ஆறாவது முறை இருக்கக்கூடிய கட்சி கூவி கூவி மாம்பழம் விப்பதை போல கூவி கூவி மக்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறாங்க இதுலயே தெரியுது நிச்சயமாக உங்க தோக்க போறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் சமூக வலைதளத்துல பதிவு செய்திருந்தோம் பார்த்திருப்பீங்க இன்னைக்கு திருப்பூர் பகுதியில பாத்தீங்கன்னா காலேஜ் பசங்க கஞ்சா எடுத்துக்கிறாங்க ரோட்ல சண்டை போடுறாங்க ஒருத்த இன்னொருத்தரை துரத்தி வெட்டும் போல அந்த காட்சி நம்ம பாக்குறோம் இன்னைக்கு கும்மிடி பூண்டில சிறுவர் சிறுமி கடத்தப்பட்டது கஞ்சா புழக்கம் அதிகமாய் கல்லூரி மாணவர்கள் குழந்தைய வீட்டை விட்டு வெளியே அடுத்த பயம் வரக்கூடிய சூழ்நிலை அதனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை நம்முடைய மாநில தலைவர் நயனாரன் அவங்க பல இடத்துல பேசிட்டாங்க சட்டம் ஒழுங்கை மையப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும் மக்கள் ஒரு முடிவு இருக்கிறாங்க